சும்மா ஜம்முன்னு உருளைக்கிழங்கு வறுவல் இப்படி செஞ்சு பாருங்களேன், அப்பப்பா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்காகவே சாப்பாடு சேர்த்தி சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைங்க கூட இந்த உருளைக்கிழங்கு வறுவல் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் இது sidedish ஆக கொடுத்து அனுப்பலாம். இது வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் இருக்க பொருட்களை மட்டுமே வச்சு அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான recipe ங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டேஸ்டியான உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்காக நான் மீடியம் சைஸு மூணு உருளைக்கிழங்கை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இது போல் வட்ட வட்டமாக கட் பண்ணி அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மொத்தத்துக்கு கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சன்னமாக கட் பண்ணாதீங்க. இப்போ வந்து நல்லா சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் வந்து முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூனு ரசப்பொடி, அரை ஸ்பூனு ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு, அரை தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் உப்பு சேர்த்து தான் எப்போவுமே அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அதனால் உப்பு கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த மசாலாக்கள், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை இந்த தக்காளி பழம் அரை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதோட ஜூஸை மட்டும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் போட்டு வைக்கணும்னு இல்லைங்க, நார்மல் தண்ணியில் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உடனே செய்கிறதா இருந்தால் அப்போவே கட் பண்ணி அப்போவே நீங்கள் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மசாலா தடவுனதுக்கப்புறம் நீங்கள் உடனே ஃப்ரை பண்ணிடணும். ஏன்னா கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்டீங்க அப்படின்னா அது வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அந்த மசாலாலாம் பிரிஞ்சு அந்த தண்ணியிலே போயிடும். நம்ம உப்புலாம் சேர்க்கறதுனால அப்படியே தண்ணி விடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உடனே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஃப்ரை பேனில் நம்ம இதை வந்து சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க அப்படியே உள்ளே சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளோதாங்க ஆகும். டக்குன்னு இதை நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கிட்டவே நின்று ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. அதே போல் ஒரு உருளைக்கிழங்க அப்படியே ஸ்பூன் வச்சு திருப்பி பாருங்கள், ஃப்ரை ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே திருப்பி விட்டுருங்க. கொஞ்சம் நீங்கள் விட்டுட்டிங்கனாலும் அப்படியே கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் கிட்டவே நின்று பார்த்து உடனே திருப்பி விட்டுருங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த recipe யை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து எல்லாமே நான் திருப்பி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சுத்தமாக எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துடலாம்.
இது மாதிரி நான் எடுத்துட்டேன். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் நான் அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுவுமே ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த recipe யை ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. அடிக்கடி நீங்கள் செய்வீங்க ஒன்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுவும் நம்ம கொடுத்துருக்க மசாலாலாம் நல்லா மசாலாவாக சூப்பராக இருக்குது. உங்கள் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் வந்து அவங்களுக்கு செய்கிறதா இருந்தால் காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். வெளியே பொறு பொறுன்னு உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த recipe யை ட்ரை பண்ணுங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.